அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 29.07.2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மாலை 5:56 வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி, தசமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பகல் 10:50 வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் பகல் 10:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி ஆடி கிருத்திகை, முருக வழிபாடு பண்ணுறது நல்லது. இன்றைக்கி எந்த புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:44க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. அது மாலை 3:15 முதல் 4:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மதியம் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. இன்றைக்கி பரணி நட்சத்திரம் காலையில் 10:50 வரைக்கும் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு செய்யணுங்கன்னா, ஆயுதம் பயன்படுத்த, நோயாளிகளை குளிக்க வைக்கிறது, கதிர் இருக்க, மாடு வாங்குறது, அடுப்பு வாங்குறது, தானியம் களஞ்சியத்தில் வைக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. ஆக மொத்தம் சுபகாரியங்களுக்கு உகந்த நாள் இல்லை, இருந்தாலும் பார்த்து பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி நவமி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரிடுதல், பகைவனை சிறைப்பிடித்தல், பகைவர்களை அழித்தல், நண்பர்களோட பிரிவினை உண்டாக்குதல், அதாவது இது எல்லாமே பார்த்திங்கன்னா நெகட்டிவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நவமி திதியும் பரணி நட்சத்திரமும் ஒன்றா இருக்கிறது அந்த அளவுக்கு நாள் நல்லதாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சுப காரியங்களையோ சுப நிகழ்ச்சிகளையோ தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்கள் வேலை உண்டு தான் உண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். முக்கியமாக எந்த ஒரு பெரிய முடிவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். எந்த ராசிக்கும் இது பொதுவாகவே சொல்கிறேன். ஏன்னா உங்களோட மனநிலை கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தெளிவான மனநிலையோட முடிவுகளை எடுக்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு மரியாதை, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு செலவு, சிம்ம ராசிக்கு நடுக்கம், கன்னி ராசிக்கு கவலை, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு தாமதம், தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு ஆதரவு, கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு சாதனை. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலனும் ஓரளவுக்கு எல்லாமே சுமாராக போகிற மாதிரி தான் இருக்குது. பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடியே முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் அமைதியாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்க வேண்டியது அவசியம். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சிக்கல் தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குகிற யோகம் இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுறது உங்களோட நெகட்டிவாக இருக்குது. அதே மாதிரி கூட இருக்கிறவங்க கூட சரியான முறையில் பேச பழகிறது நல்லது. வார்த்தையில் இன்றைக்கி கவனம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோ கீழே வேலை செய்கிறவங்களோட சின்னதாக வாக்குவாதமோ பிரச்சனையோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு உங்களோட உணர்ச்சி வசப்படுறதுல துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. கோபத்தை காட்டாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். அதே மாதிரி சேமிப்பு கரையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலிமா தலைவலியோ உடல் வலியோ ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு ரெண்டு பலனும் கலந்த மாதிரி ஒரு சாதாரண நாளாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எது தேவையோ அதை கரெக்டாக பயன்படுத்திட்டு உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை சம்பந்தமான வெளியூர் பயணங்களில் அலைச்சல் அதிகரிக்கும். அதே மாதிரி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நண்பர்களோட ஒத்துழைப்பு வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றத்தை தரும். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரியவங்களோட நட்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெருசாக இன்றைக்கி நாளில் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லைனாலும் கொஞ்சம் சவால்களை சமாளித்து தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்களில் இன்றைக்கி தடை தாமதம் இருக்குது. ஆனாலும் அது நல்லா திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது ரிஷபராசிக்கு அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது, கவனமாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். கேஷுவலாக சும்மா அப்படியே இதுவாக மெத்தனமாக இருக்காதிங்க. சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் இன்றைக்கி வேலை செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியான புரிதல் இல்லை. அது துணை கூட பேசும்போதோ வெளிக்காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் அன்பாக பாசமாக நட்பாக பழகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண இழப்பு இல்லைன்னா அதிக அளவில் செலவு ஆகிற மாதிரி இருக்குது. அலட்சியமாக பணத்தை கையாள வேண்டாம். இல்லைன்னா தேவையில்லாமல் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் பரிசோதனை செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். என்ன தான் நடந்தாலும் அது போகிற போக்கில் போங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களோட பிரச்சனைகளுக்கு ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத டென்ஷன் ஆக வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் சுறுசுறுப்போட இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட பொறுமை தேவைப்படுது. அதே மாதிரி உறுதியும் தேவைப்படுது. இல்லைன்னா உங்களால் முன்னேற முடியாது. வேகம் மட்டும் இருந்தால் பத்தாது, விவேகமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு கடினமான காரியத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு துணிவு உங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கீழே வேலை செய்கிறவங்க பொறுப்பாக நடந்துக்குவாங்க. தொழில் சம்பந்தமான வங்கி கடன்கள் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரியங்களில் முன்னேற்றம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சில விஷயங்களில் பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சூழ்நிலையை சமாளிக்க உங்களோட புத்திசாலித்தனத்தை இன்றைக்கி பயன்படுத்துறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த பிரச்சனையிலையும் சிக்காமல் நல்ல ஒரு சாதகமாக நாளில் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட உத்தியோக சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா அவங்களால சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சில குடும்ப பிரச்சனை காரணமாக சில தொல்லைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. வெளிப்படையாக பேச வேண்டியது அவசியம். அதனால் பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்க முடியும். இல்லைன்னா துணையோட நல்ல புரிதலை ஏற்படுத்துறதுக்கு பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட நிலைமையை, பண நிலைமையை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தடுமாற்றம் இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். குறிப்பாக உறவுலையும் சாப்பாட்டு விஷயத்து ஆரோக்கியத்திலையும் கவனம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வேலை விஷயமா வெளியூர் பயணம் போக வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டிங்கன்னா லாபத்தை அடைய முடியும். இன்றைக்கி உங்களோட லட்சியத்தை அடையிறதுக்கு ஆற்றலோட திகழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியம் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திறமையான தகவல் பரிமாற்றத்தை மூலிமா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல உங்களோட திறமையை காட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆர்வத்தோடு இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட செயலுக்காக உங்களோட திறமைக்காக பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறந்த மற்றும் ஆழமான புரிதலை ஏற்படுத்த அது உதவும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது சாதகமான பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை மிகவும் பிரகாசமாக இருக்குது. வரவும் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கு உண்டான அதிக அளவான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் ரிலாக்ஸாகவும் வச்சுருக்கிறது மூலிமா ஆரோக்கியத்தை சூப்பராக பார்த்துக்க முடியும். எந்த ஒரு குறையும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான வகையில் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அனைவருக்கும் நல்லா கடகராசி அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் வேலையாட்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்குகளில் டென்ஷன் அதிகமாகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணி வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்களோட அலைச்சலும் டென்ஷனும் உங்களை வெறுமையும் பாதுகாப்பற்ற தன்மையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவில் செய்கிற காரியங்களில் சமநிலையோடு அணுக வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் உங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைகள் உங்கள் கைமீறி போகாமல் பார்த்துக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் உங்களோட திறமையை செய்ய வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் செயல்திறன் பார்த்திங்கன்னா உங்கள் தரத்தையும் திறமையும் வெளிப்படுத்த முடியதாக இருக்கும். அதனால் திருப்தியாக சந்தோஷமாக வேலை செய்யுங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பும் அந்யுன்யமும் அதிகமாக தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்தி சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்காக ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை அந்த மாதிரி பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. வருமானம் இருந்தாலும் செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சேமிக்கிறதுக்கு முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற அந்த இன்செக்யூர்ட் ஃபீலையும் வெறுமையும் கொஞ்சம் வெளியே எடுத்துட்டிங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. சுமாரான நாளாக போகும். பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. பெருசாக பதட்டப்படாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உடல் ரீதியாக பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பமும் டென்ஷனும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக செயல்படுறது அவசியம். தொழில் விஷயமா இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சினிமா போகிறதோ இல்லைன்னா வந்து பாடல்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயமும் முக்கியமான முடிவுகளை செய்ய வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா மட்டும்தான் அதை வந்து சரியான நேரத்தில் சரியாக முடிக்க முடியும். இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டத்தை வேலையில் காட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியான திருப்தியான தருணங்களை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோவப்படுறத தவிர்க்க வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறதா மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பழைய பொருட்கள் இல்லைன்னா பரம்பரை சொத்துக்களில் மூலிமா வருமானம் இருக்குது. அதை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முறையில் இல்லை, தொண்டை சம்பந்தமான தொற்று நோய் அந்த மாதிரி பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளையோ பானங்களையோ தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத செலவுகளால் பண நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வெளியிடங்களுக்கும் ஏற்படுத்துகிற அடுத்தவங்களோட செயல்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். வாக்குவாதங்களை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அது காலையில் நல்லா இருக்குது, இருந்தாலும் மாலையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நல்ல பலன்கள் கிடைக்கணும்னா காலையிலே உங்களோட காரியங்களை முடிக்கிறது நல்லது. முக்கியமான முடிவுகளை காலையிலே எடுத்து முடிங்க. மத்தியானத்துக்கு மேலே எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு உங்களை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிஸியாக வச்சுருக்கோம், டென்ஷனாக இருக்குது, ரிலாக்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. உங்களோட தவறுகள் வேலையில் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்கள் மனசில் இருக்க குழப்பமும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி வேலை செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட சமநிலையான மனசோட அணுக வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லை அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லுறவை வளர்த்துக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட அமைதியாக பேச வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, ஆனாலும் சேமிப்புக்கு வாய்ப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இல்லைன்னா விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சலுக்கான வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான பானங்களையோ உணவுகளையோ இன்றைக்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். பிரச்சனைகள் எதுவும் பெருசாக மாட்டாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உறவினர்கள் கூட இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு சுமூக உறவு ஏற்பட நாளாக இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் குறையக்கூடிய நாளாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய நபரோட அறிமுகம் நல்லா இருக்குது. கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வீக ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு திருப்தியை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கிட்ட ஆற்றலும் உறுதியும் நல்லாவே இருக்கும். விருந்தாளிகளோட வருகை மனசுக்கு மகிழ்ச்சி உற்சாகத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட வேலை சம்மந்தமாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் உறுதியோட அணுகிறதுனால நல்ல ஒரு சந்தோஷமான வாய்ப்புகள் இன்றைக்கி உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றிணைந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்கும். துணக்கூட இன்றைக்கி ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களை வசீகரமாக வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறது நல்லது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக இருக்குது. சில சாதகமான பலன்கள் இருக்கிறதுனால இந்த நாளை சாதகமாக உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அது உறவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நாளை சாதகமாக கொண்டு போகிறது நல்ல பலனை தரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத அலைச்சல்களால் வீண் விரயம் ஆகிற மாதிரி இருக்கும். தொழில் விஷயமாக போட்டிகளை சமாளிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக சமாளிக்கவும் வாய்ப்பு இருக்குது. பெற்றோரோட ஆறுதல் வந்து உங்களுக்கு நம்பிக்கையை தரும். இன்றைக்கி உங்களோட செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் 1க்கு 2 முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உற்சாகமான வாய்ப்புகள் கிடைக்கும். சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா அந்த மகிழ்ச்சி பாராட்டியும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளில் கொஞ்சம் கவன சிதறல் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை இன்றைக்கி நல்லா ஒரு வெளியில் கூட்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அப்படி இருந்தீங்கன்னா உங்களோட வார்த்தைகளும் அவங்கள திருப்தி அடைய வைக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகளை நீங்கள் அமைக்கிறது நல்லது. சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். அதே அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுக்கிறது, நல்லா தூங்குறது சாதகமான நாளாக தான் இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி கலப்படமான ஒரு நாளாக இருக்குது. சில தடைகள் இடைஞ்சல்கள் இருந்தாலும் சில விஷயங்களில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். வீண் செலவுகளை சமாளிக்க கடன் வாங்குற மாதிரி ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வெற்றி பெறணும்னா உங்களோட புத்திசாலித்தனமும் கடின உழைப்பும் தேவைப்படுது. உங்களோட செயல்களில் இன்றைக்கி நீங்கள் முயற்சிகளில் பின்தங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. சிறந்த யுக்திகளை பயன்படுத்தி உங்களோட லட்சியங்களை நிறைவேற கடின முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களை அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. நண்பர்களோட ஆதரவு நல்லபடியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகள் கூட சண்டை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் உங்கள் மனசை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிறது அவசியம். அவங்க சொல்கிறத அவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸையும் தலையில் தூக்கி வச்சுக்காமல் அதை வெளியில் எடுத்துகிட்டு பாசிட்டிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட சந்தேகம் அது பார்த்தீங்கன்னா அது துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயமா இருக்கும். இதனால் உறவு பாதிக்காமல் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சேமிக்க முடியலனாலும் பரவாயில்ல, செலவுகள் ஆகாமல் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஆரோக்கியத்தை பாதிக்கும். கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது, நல்லா தூங்குறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இருந்த இவ்வளோ நாள் இருந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இன்றைக்கி நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட மன உறுதி இருக்குது. அதே மாதிரி உங்களோட முயற்சிகளில் உறுதியோடு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கையும் உறுதியும் எந்த ஒரு பாசிட்டிவான விளைவுகளை இன்றைக்கி உங்களுக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான வேலை சிறப்பாக செய்வீங்க. எந்த ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்துக்கு பயன்படும். மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட சோர்வான மனநிலை காரணமாக துணையை தவறாக புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசில் அமைதியும் அவங்கக்கிட்ட கேஷுவலான ஒரு அணுகுமுறையை இருந்ததுன்னா நல்ல புரிதலை வளர்த்துக்க முடியும். பிரச்சனை எதுவும் பார்த்துக்காம பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களால் சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீண் செலவுகள் பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறது முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கொஞ்சம் தூக்கம் இல்லாத காரணத்தினால முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறதோ இல்லைன்னா தியானம் செய்கிறதோ இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறதோ நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒன்று சாதகமான ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் அதே மாதிரி மன உளைச்சலில் கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. நாளை நல்லபடியாக பார்த்துக்கிறது. கடைசி ராசி என்ன மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பணவரவு சுமாராக தான் இருக்கும். பசங்களால் வீண் செலவுகள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமைக்குள்ள எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்றைக்கி உங்ககிட்ட கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கிறீங்க. இன்றைக்கி கொஞ்சம் உங்ககிட்ட பாசிட்டிவ் வளர்த்துக்கிட்டு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையில் கூட இருக்கிறவங்க கூட விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாத கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் மேலதிகாரிகள் கிட்ட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சக ஊழியர்களை அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் தெரியும். அவங்க வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி இனிமையாக பேச வேண்டியது அவசியம். அப்போ தான் துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத உரசலோ விவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். உங்களோட குழப்பத்தையும் டென்ஷனையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிறதுனால சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்க தவிர பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு நடுநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். இது இன்றைக்கி நாளில் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் அமைதியாக உங்களோட காரியங்களை செஞ்சிங்கனாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாளை சரியாக பொறுமையாக நிதானமாக கொண்டு போகிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலில் ரெகுலராக வியூஸ் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கூடிய விரைவில் ஒரு சில வியூவர்ஸுக்கு ஃப்ரீயாக பலன் சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன். அதுக்கு உண்டான நாளை சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு உங்களோட பிறந்த டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா அதுக்கு உண்டான உங்களோட பலன்களை வீடியோலேயே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.